ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தோம்னாக்க குரு வக்ரகதி நிலையில் அழைக்க போறார். இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும், அது என்ன மாதிரியான மாற்றங்களை தரும், ஆமா என்ன விதமான புது முயற்சிகளை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க இப்ப அக்டோபர் 9ஆம் தேதி இதிலிருந்து அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதி அடைகிறார், வக்ரவ நிலை அடைகிறார். எங்க அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் வக்ரகதி நிலையை அடைகிறார். இப்பவும் அங்கதான் இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னா கார்த்திகை ரோஹிணி அப்படிங்கிற இரண்டு நட்சத்திரங்கள்ல தான் அவர் வந்து வக்ரகதி நிலையை அடைய போறார். அப்ப இந்த வக்ரகதி நிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றத்தை தரும். சில பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும். சில ராசிகளுக்கு அடியோடு ஒரு புது மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த குரு வக்ர நிலை பெயர்ச்சியில இருக்குது. இப்ப இதை பத்தி விரிவா பார்க்கணும்னா குரு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிறது தனக்காரகர், புத்திக்காரகர், அதே நேரத்துல பெரும் பணத்திற்கு சொந்தக்காரங்கர், யோகத்தை வழங்கக்கூடியவர், தோஷத்தை நீக்கக்கூடியவர், எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கி நல்வாழ்வு அளிக்கக்கூடியவர், சிறந்த வழிகாட்டி அப்படின்னு பல்வேறு விதமான பரிமாணங்கள்ல குரு வேலை செய்கிறார். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் வீட்டுல அப்படின்னா குருபலம் அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருபலம் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட குரு பகவான் நட்பு பகை பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சர்வீசமமாக தன்னோட நிலையிலிருந்து மாறாமல் அனைவருக்கும் நற்பலனை வழங்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்ப வக்ரகதி நிலை அடைய போகிறார். இந்த 4 மாதங்கள், இந்த 4 மாதங்கள் அக்டோபர் 9 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இந்த குரு வக்ர நிலையில இருக்கிறதுனால நடக்கும் அப்படிங்கிறத, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் தொடர்ச்சியா பார்ப்போம். மேச ராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசிக்கு இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும். குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துலதான் இருக்கிறாரு. இப்ப அவர் வக்ரகதி நிலையில இருக்கிறார். இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி விஷயங்களை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை பொறுத்த வகையில யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுக்கறது அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். வாக்குறுதிகள், நான் அதை செஞ்சு தாரேன் இதை செஞ்சு தாரேன் அப்படிங்கிறது மாதிரி புது புது வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது. ஏன்னா வார்த்தைகள் மாறும் சூழ்நிலை ஏற்படும். முதல் விஷயமா இதை நீங்க மைண்ட்ல எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கொஞ்சம் கோபங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப கோபத்தை குறைச்சுக்கணும். அப்ப ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு இல்லையா? தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல குரு பகவான் ஒரு சுப கிரகம், சுபமான இடம்தான். அதாவது ரிஷபராசி அப்படிங்கிறது ராசி அதிபதி சுக்கிர பகவான். அதே நேரத்துல அந்த இடத்துல குரு பகவான் உங்களுடைய மேச ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுப கிரகத்தோட இடத்துல தான், சுபரோட வீட்டுல தான் அவர் வக்ரகதி அடைகிறார். அப்ப இது ஒன்றும் பெரும் பாதிப்பு அப்படிங்கிறது மாதிரி இல்லை. யாருக்கு இல்லை? மேச ராசி அன்பர்களுக்கு இல்லை. இந்த குரு வக்ரம்ங்கிறது பெரிய பாதிப்பு இல்லை. இருப்பினும் சில எச்சரிக்கையோட சில விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அப்ப அந்த எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசுறதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பேசுறதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். அவசரப்பட்டு கோபப்பட்டு பிறர் மனதை புண்படுத்தும் விதமாக பேசுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறைச்சிக்கணும். அடுத்து பார்த்தோம்னாக்க அதே நேரத்துல யாருக்கிட்டையும் வாக்குவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தவிர்த்துக்கணும். தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டியது இல்லை. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் பணம் குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கவனம் தேவைப்படுது. இந்த காலகட்டம் இந்த குறிப்பிட்ட 4 மாதங்களுக்கு ஒரு பெரும் பணத்தை செலவு செய்யணும் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக யோசிச்சு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், அதே நேரத்துல ஒரு சின்ன முயற்சியில பெரும் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் நண்பர்கள் மூலமோ உறவுகள் மூலமோ அல்லது தொழில் சார்ந்த மூலமோ உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் வரும். அதை வந்து நீங்க பல்வேறு விதமான உங்களோட நாலேஜுக்கு உங்களுடைய தெரிந்த அளவிற்கு அதை யோசிச்சு கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். ஏன்னா 1 ரூபாய் கொடுத்தா 4 ரூபாய் தர்றேன், 3 ரூபாய் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் வந்து அதுல ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, புது முதலீடுகள் சார்ந்து விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஏற்கனவே நமக்கு தொழில் இருக்கு, வேலை இருக்குது, நல்லா அது இருக்குது அப்படின்னா தாராளமாக செய்யலாம். புது விஷயத்துல மட்டும் கொஞ்சம் புது முதலீடுகள்ல கவனம் எடுத்துக்கங்க. அடுத்து பாருங்க, படிக்கிற குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பு மந்தத்தன்மை ஏற்படும். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் மூளைக்கு காரகர். அதே நேரத்துல வக்ரகதி நிலை அடைகிறதுனால என்ன நடக்கும்னா சிறு குழந்தைகள் படிப்பு, ஆரம்ப கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தத்தன்மையா இருக்கும். அது எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வராது. ஆனா இந்த காலகட்டத்துல இருப்பினும் கொஞ்சம் படிப்புல கொஞ்சம் ஸ்லோவா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே நேரத்துல கடன் கிடைக்குமா அப்படின்னா கடன் கிடைக்கிறத விட உங்ககிட்ட இருந்து கடன் வாங்கினாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த காலகட்டத்துல கடனை திருப்பி கொடுத்துருவாங்க, வசூலாயிரும், வாங்கிடலாம். இந்த குரு பகவான் வக்ரகதி இருந்தான்னா பழைய பாக்கிகள், பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வசூலாயிரும். அப்ப நீண்ட நாளா பணம் வாங்கியிருக்காங்க, கொடுக்கல, ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா இந்த காலகட்டத்துல அது சார்ந்த விஷயங்களை முயற்சி செய்யல அந்த பணம் உங்களுக்கு உரிய நேரத்துல வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமா, அதே நேரத்துல அடிக்கடி பாத்தீங்கன்னாக்க நீங்க சில விஷயங்களை, புது விஷயங்களை யோசிக்கிறது, புது விஷயங்களை பத்தி சிந்திக்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலத்துல கொஞ்சம் நிதானமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா, திடீர் பணவரவு இருக்கா அப்படிங்கிறது மாதிரி சில பேரோட கேள்விகள் உண்டு. ஏன்னா 9ஆம் அதிபதி பாக்யாதிபதி 2ஆம் இடத்துல வக்ரகதி நிலையில அலைகிறாரே, அப்ப இயல்புக்கு மாறான பலன் உண்டா அப்படின்னா யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த ஜாதகத்துல சுய ஜாதகத்துல குரு கொஞ்சம் இன்னும் சரியில்லாத நிலையில இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இப்ப சில பேருக்கு குரு திசையோ அல்லது குரு புத்தியோ அல்லது வக்ரவம் பெற்ற குரு அப்படிங்கிறது பேர்த் சார்ட்ல, அதாவது பிறப்பு ஜாதகத்திலே குரு வக்ர நிலையில இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு யோகமான காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதீத யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த 8 மாதங்கள்ல கிடைக்காத, 8 மாதங்கள்ல கிடைக்காது, அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்காது. இந்த குரு பெயர்ச்சியால பலன் பெற்றிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த 4 மாதத்துல அனைத்து பலனும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். எப்படி இருக்கணும்னா பேர்த் சார்ட்ல குரு வக்ர நிலையில இருந்திருக்கணும். அதே நேரத்துல குரு தசா புத்திகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு யோகமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். அப்ப பல்வேறு கோணத்துல பல்வேறு விஷயத்துல இந்த குரு பெயர்ச்சியை பற்றி சிந்திக்கணும். அப்ப குரு எந்தெந்த இடங்களை பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வக்ரவம் பெற்ற குரு அப்படிங்கிறவரு உங்களுடைய ராசியிலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கடன், எதிரி, வம்பு வழக்கு, நோய் நொடி இவை அனைத்தும் சரியாகக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. அப்ப கடனை கொஞ்சம் கொஞ்சமா கடைச்சிடலாம், கட்டிடலாம். அதே நேரத்துல கடன் கொடுத்த கடன் வசூலாயிரும். அப்ப நோய் ஏதாவது தீராத நோய்களால சிரமப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நோய் தீர்க்கும் மருந்து அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து வேற எந்த இடத்தை பார்க்கிறார்னா 8ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாடு வெளியூர் பயணம் சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்துல கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இது சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு தீர்வாகும். அதற்கான முடிவுகள் தீர்வுகள் இந்த காலகட்டத்துல நீங்க எடுத்துக்க முடியும். ஆமா, எடுத்துக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்து 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது? வக்ரவம் பெற்ற குரு பார்க்கிறார். நீண்ட நாளா தொழில் செய்யறேன், மந்த நிலையிலேயே இருக்குது, ஒன்றும் பெரிய முன்னேற்றம் இல்லை தொழில்ல. ஆமா, அதே நேரத்துல தொழில் பார்த்தீங்கன்னாக்க புது முதலீடு செய்யலான்னு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு இல்லையா. நீண்ட நாளா தொழில் மந்தத்தன்மையா இருக்குது, அந்த தொழில்ல ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா இந்த வக்ரவம் பெற்ற குரு அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கையில பாத்தீங்கன்னாக்க திடீர்னு ஒரு முன்னேற்றம் அந்த தொழில்ல, திடீர்னு ஒரு ஆர்டர், திடீர்னு ஒரு விஷயங்கள் நடக்கும்.
அது என்ன விதமா நடக்கும்னா அந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த தொழில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வக்ர பார்வை அப்படிங்கிறது திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த திடீர் மாற்றம் அப்படிங்கிறது இதுவரையும் அந்த தொழில் சார்ந்த விஷயத்துல நல்லது நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். வியாபாரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வியாபாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் உண்டு. நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது. அப்ப என்ன வேற என்ன சிறப்புகள் இந்த விஷயத்துல இருக்குது அப்படின்னா, வேலை செய்யறவங்க ஒரு கம்பெனிலேயோ தொழிற்சாலையிலேயோ உள்ள அரசு சார்ந்த வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்துல கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிறது மாதிரி நல்லா இருக்கும். அதுவும் பிரைவேட் செக்டார்ல வேலை பார்க்குற அனைவருக்குமே திடீர்னு ஒரு அமைப்பு ஏற்படும். என்னன்னா, வாங்குற சம்பளத்துல இருந்து திடீர்னு 2 மடங்கு 3 மடங்கு சேலரி உயர்வோட இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கும். ஆமா, இவை அனைத்தும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அப்ப குரு வக்ரகதி அடைகிறதுனால என்ன மாதிரி பலன் மேச ராசிக்கு பொதுவா இருக்குது அப்படிங்கிறத முடிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குடும்ப உறவுகள்ல கண்டிப்பாக கவனம் தேவை. பேச்சுல கவனம் தேவை. யாருக்கிட்டையும் கோபம் அப்படிங்கிறது கோபஸ்தாபங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. மற்றபடி குழந்தைகளோட கல்வி நிலை கொஞ்சம் மந்தமா இருக்கும். அது மட்டும் இல்லாம பொருள் வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும். இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இருக்கும். எதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னா, திடீர் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். தொழில் சார்ந்த வாய்ப்புகள் நிறைய வரும். அதுல பரிசோதனை செஞ்சு எது சரியா இருக்குமோ அதுல முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வேணும். இப்போ ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிற இந்த காலகட்டத்துல இன்னொரு ஒரே மாசம், இப்ப பாருங்க அக்டோபர் நவம்பர் மாசத்துல சனி பகவான் வக்ரகதி நிலையிலிருந்து நார்மலா மாறுறார். அப்ப இது ஒரு நல்ல மாற்றம் தான். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த வளர்ச்சிகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இருப்பினும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, அது குரு வக்ரம் பெற்று புத்தி தசா புத்திகள் நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து இந்த மாற்றங்களும் இந்த பலன்களும் உங்களுக்கு முழுமையாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வக்ரகதி குரு வக்ரகதியால ஏற்பட்டிருக்கு. இப்ப அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, அதாவது வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல திடீர் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே நேரத்துல கடன் கொஞ்சம் கடன் கிடைக்கிறது தாமதம் இருந்தது அப்படின்னா கடன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சிறு சிறு மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது.
அடுத்து பாருங்க, பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பரணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த காலகட்டத்துல எப்படி இருக்குது அப்படின்னா, திருமணம் சார்ந்த விஷயங்கள், நீண்ட நாளா தடைப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். ரொம்ப நாளா திருமணம் நடக்கல, வரன் பார்க்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண வரன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. கணவன் மனைவி பிரிதல் அப்படிங்கிறது ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமா, இந்த காலகட்டத்துல ஏற்படும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தடைப்பட்ட சில விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல தூசி தட்டி எடுத்து அந்த வேலைகளை செஞ்சு முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்பாவோட உதவி, ஆமா, அதே போல அப்பா உறவுகள் சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. வாழ்த்துக்கள்.